ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துற எலிகளை வீட்டில் இருந்து விரட்டி அடிக்கிற சிம்பிள் டிப்ஸை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் இருந்துகிட்டே நம்மளையே தொந்தரவு பண்ற அந்த எலியை எப்படி விரட்டி அடிக்கலாம்னு இப்போ இந்த டிப்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோட வாசனை எலிகளுக்கு சுத்தமா பிடிக்காது. எந்த இடத்துல எல்லாம் எலிகள் போகுதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சிருங்க, போதும், அவ்வளவுதான், எலிகள் வராது. சோ அடுத்த டிப் வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதோட நம்ம வீட்ல நிலக்கடலை இருக்கும் இல்லையா, அதை பவுடரா பண்ணிக்கோங்க. இல்லாட்டி உங்க வீட்ல பீனட் பட்டர் இருந்தா அதை கூட தாராளமா பயன்படுத்தலாம். இந்த நிலக்கடலை பொடியையும் பேக்கிங் சோடாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலக்கிறப்போ நல்லா பவுடரா ஆயிருது இல்லையா, இதை எப்படி பாலா பண்றது? அதுக்காக நான் இதுல கொஞ்சமா வினிகரை சேர்த்துக்கிறேன். இந்த மூணும் சேர்ந்ததுக்கு அப்புறமா இது ஒரு ரகமான கெமிக்கலா ஃபார்ம் ஆகுது. இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா எலிகளுக்கு உடனே டீஹைட்ரேட் ஆகும். அந்த மாதிரி டீஹைட்ரேட் ஆகுறதுனால எலிகள் ஒண்ணு செத்து போயிரும், இல்ல நம்ம வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிரும். எந்த மாதிரியான சிம்பிளான ரெமடியை யூஸ் பண்ணி எலிகளை நம்ம வீட்டுல இருந்தே வர